This is Worldwide Marriage Encounter.
மலரும் மண உறவு இயக்கம், இது ஒரு அகில உலக மலரும் மண உறவு இயக்கம், World Wide Marriage Encounter.
தம்பதிகள். இது வந்து ஒரு இயக்கம். என்ன அப்படின்னா, கிறிஸ்துவ இதில் கத்தோலிக்க கிறிஸ்தவத்தில் நம்மளோட மக்கள் திருமணமான கணவன் மனைவிகள் அவங்களுக்குண்டான உறவுகள் வந்து ஆழமாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த மலரும் மன உறவு இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ஒவ்வொரு தம்பதியர்களும் தங்கள் வாழ்வை மேம்படுத்தி கொள்ள, அன்புறவை வலுப்படுத்த, ஆழப்படுத்த இந்த பயிற்சியானது அவசியமாக இருக்கின்றது.
இந்த இயக்கத்தை பற்றி எங்களுக்கு தெரியாது. ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியில் எங்களோட பங்கு தந்தை இதை குறித்து அறிவிப்பு சொல்கிறாங்க. சொல்லும்போது நாங்கள் பங்கு தந்தையை அணுகி இது எப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நம்மளோட ஒவ்வொருத்தர் திருமண உறவுக்குள்ளே நம்ம ஆழமாக இருக்கணும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை நம்ம அடையணும் அப்படின்னா நீங்கள் இந்த பயிற்சிக்கு போங்கன்னு சொல்லிட்டு எங்கள் பங்கு தந்தை சொன்னதுனால நாங்கள் இந்த பயிற்சிக்கு வந்தோம்.
நானும் என் கணவர் கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் 2 நாள் லீவ் போட்டு இந்த பயிற்சிக்கு வந்தேன்.
பயிற்சிக்கு வந்து பெற்ற அனுபவங்கள் என்ன அப்படின்னா, எங்களுக்குள்ளே தான் நாங்கள் பிரச்சனைகளோட தான் வாழ்ந்தோம் அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். அங்கே
இந்த பயிற்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. நான் அது வரைக்கும் நினச்சேன் எனக்கு மட்டும்தான் திருமண வாழ்வில் பிரச்சனை, நம்மளால கணவரை வந்து சரியாக புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யுது.
ஒரு கண்ணீர் வரவழைக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளில் தான் எல்லாருமே வாழ்ந்துருக்கிறாங்க. ஒரு மன உறவு வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில கட்டியமைக்கப்பட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். என்ன
யோவான் 13:34 நாம் வாசிக்கின்றோம். நான் உங்களை அன்பு செய்தது போல என்ற வார்த்தைக்கணங்க இதை ஒரு நோக்கமாக கொண்டு தம்பதியர்கள் தங்கள் அன்புறவை ஆழப்படுத்தவும், ஒருவர் ஒருவரை அன்பை வலுப்படுத்தவும் பகிர்ந்து கொள்ளவும் இந்த பயிற்சியானது உதவியாக இருக்கும்.
இதை நானும் கடந்து வந்திருக்கேன், நீனும் கடந்து வந்திருக்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த மலரும் மன உறவு பயிற்சி ரொம்ப ஒரு சிறப்பாக இருந்தது எனக்கு.
தங்களுடைய வாழ்வை புதுப்பொலிவு ஊட்ட, தனது அன்பை பகிர்ந்து கொள்ள, தங்களுடைய ஏக்கங்களையும் மன கஷ்டங்களையும் அவர்கள் முழுவதுமாக பகிர்ந்து கொள்ள இந்த பயிற்சியானது உதவியாக இருக்கின்றது.
குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, அனைவரும் பயிற்சி பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு பயிற்சியை அந்த மலரும் மன உறவு பயிற்சியை பார்க்குறேன். இன்னொன்று, எனக்கு வந்து கடவுள் கொடுத்த ஒரு அருமையான கொடையாக நினைக்கிறது வந்து என்னோட மனைவி. ஏன்னா இதை வந்து எனக்கு உணர்த்தியது வந்து இந்த பயிற்சி வகுப்புங்கிறத நான் சொல்கிறதுல வந்து நான் பெருமையாகவே நான் நினைக்கிறேன்.
மலரும் மன உறவு இயக்கத்திலே பயிற்சி பெற்ற தம்பதியர்களும் குருக்களும் இணைந்து பயிற்சியை கொடுக்கின்றார்கள். இது சனிக்கிழமை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை மாலை வரை இது நடைபெறுகின்றது. எனவே இந்த மலரும் மன உறவு இயக்கம் ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிறவருக்கும் கண்டிப்பாக தேவை. எனவே இந்த பயிற்சியிலே நீங்கள் பங்கு பெற்று உங்கள் அன்புறவை மேலும் வலுப்படுத்த, இதே அன்பை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ள உங்களை அழைக்கின்றோம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இதில் பங்கு பெற்று நீங்கள் பயன்பெறுங்கள்.
நன்றி, இந்த வாய்ப்பை தந்த எல்லாரும்.
நன்றி, வணக்கம்.